தொடர்ந்து அவர் கேள்விகளுக்கு பதிலளிக்கையில், மீண்டும் ஒரு தடவை நாட்டின் தலைவராவதற்கான வாய்ப்பு கிடைத்தால் வித்தியாசமாக ஏதாவது செய்வீர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், யார் நாட்டின் தலைவராக இருந்தாலும் நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த நாட்டில் அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறுவதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளதாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், இந்த அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ள கடன் தொகைக்கேற்ற அபிவிருத்தி பணிகள் நடைபெறவில்லை என்பது சாதாரண அறிவுடைய எவருக்கும் தெரியும் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய வளங்கள் விற்பனை செய்யப்படுவதை எவ்வாறு தடுக்கலாம் என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், அது அந்த காட்டிக் கொடுப்புகளை தடுப்பது மக்களின் கைகளிலே இருப்பதாகவும் அவர்களிடமே அந்த பலம் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வில்பத்து காடழிப்பு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், அபிவிருத்தி மற்றும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகளுக்காக சூழல் அளிக்கப்படுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியுள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெறும் பொது வாக்கெடுப்புகளின் போது பங்கு பெற்றாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், அந்த குறிப்பிட்ட விடயங்களுக்கும் தமக்குமான உறவு தொடர்பில் தான் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் எனினும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தான் சமூகம் அளித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்று பிளஸை அமல்படுத்தப் போவதாக கூறியிருந்தீர்களே என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், அனைத்து சமூகங்களின் நலன்களும் பேணப்படுகின்ற அரசியல் தீர்வு தொடர்பில் தான் தொடர்ந்தும் உறுதியாக உள்ளதாக வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா வாழ் முஸ்லிம்கள் மீண்டும் உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்கள். ஆகவே உங்களுடைய எதிர்கால அரசாங்கத்தில் தீவிரவாதத்தை தடுப்பீர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, தீவிரவாதத்திற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் நாட்டின் தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கம்மாந்தோட்டையில் விவசாய நிலங்களை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வதை எதிர்க்கும் நீங்கள் சம்பூரில் அனல்மின் நிலையத்தை அமைப்பதற்கு வெளிநாட்டிற்கு எவ்வாறு அனுமதி வழங்கினீர்கள் என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், சம்பூர் ஸ்ரீலங்காவின் திட்டம் எனவும் எனினும் அதனை நிர்மாணிக்கும் பணிகளை இந்தியாவே முன்னெடுத்ததாகவும் சுட்டிக்காட்டிய அவர், எந்தவொரு காணியும் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப்படவில்லை எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை நியமித்தால் நீங்கள் ஆதரவு வழங்குவீர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், கட்சி எடுக்கும் தீர்மானங்களுக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தனது தீர்மானத்தை அறிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நீங்கள் தேர்தலில் தோல்வியடைந்தீர்கள், எனினும் மீண்டும் உங்களால் வெற்றி பெற முடியுமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், மக்களின் தீர்ப்புகளை தலைவர்கள் பின்பற்ற வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கூறியுள்ளார்.